Vaagai Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சவுக்கு மீடியாவினுடைய CEO திரு savukku shankar அவர்கள் தற்பொழுது கைதாகியிருக்காரு. குறிப்பாக அவர் காவல்துறையை குறித்து அவதூறாக பேசியிருக்காரு. காவல்துறை அதிகாரிகளை ரொம்ப கொச்சையாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லை, காவல்துறையில் பணிபுரிகின்ற பெண்களை அவங்க வந்து சில உயர் பதவிக்காக உயர் அதிகாரிகள்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்டாக போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வைத்தார். அதன் அடிப்படையில் இன்றைக்கி தேனியில் கைது பண்ணியிருக்காங்க அவரை. ஸோ இந்த போக்கை எப்படி பார்க்குறீங்க? ஒரு ஒரு சமூகத்தில் நடக்கிற ஒரு பிரச்சனையை சொல்கிற ஒரு நபராக கைது பண்ணுறதை எப்படி பார்க்குறீங்க?
சமூகத்தில் நடக்கிற பிரச்சனையை சொல்கிறாரா, சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனையை உண்டு பண்ணுறாரா அப்படின்னு பார்க்கணும். இவர் நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறார் யார் மேலேயாவது. இவருடைய நிலைப்பாடை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அவர் கிட்டத்தட்ட ஒரு 2 வருடம், 3 வருடம், ஒரு 5 வருடமாக எடுத்துங்களேன். 5 வருடமாக இவருடைய பேசின பேச்சினுடைய நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு மாதிரி மாறும். ஒரு காலகட்டத்துக்கு அதிமுகவை கடுமையாக எதிர்த்துக்கிட்டு இருப்பார், ஓபிஎஸ்க்கு கடுமையாக ஆதரவு கொடுத்துட்டு இருந்தார். ஒரு காலகட்டத்தில் அண்ணாமலைக்கு கடுமையாக எதிர்ப்பார், திருப்பி அண்ணாமலைக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுப்பார். இந்த பக்கம் திமுக 2021 தேர்தலில் திமுகவுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக பேசுவார், திருப்பி ஆட்சிக்கு வந்தப்பறம் திமுகவுக்கு எதிராக பேசுவார். இவர் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அவங்கவுங்க கொடுக்கக்கூடிய அஜெண்டாக்களை, அங்கங்கே கொடுக்கக்கூடிய மற்ற வேலைகளுக்காக தன்னை மாற்றி மாற்றி பேசக்கூடியவர். இவர் தன்னை சமூகத்தில் வந்து ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் மாதிரியும், ஒரு புலனாய்வு திறனாய்வாளர் மாதிரியும் அப்படிங்கிறத நிறையா தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிறார். ஆனால் வந்து இவர் சொல்கிற எதுலேயுமே அடிப்படை குற்றச்சாட்டுகள் இருக்காது. இப்போ நம்ம டிராஃபிக் ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார். நிறைய பொதுநல வழக்குகளை ஆதாரத்தோடு போடுவார். ஒருத்தர் மேலே வழக்கு போடுறாங்கன்னா ஆதாரத்தோடு போட்டு அந்த கேஸை இவர் நடத்துவார்.
நடத்துவார்.
டெய்லி காலையில் கோர்ட்டுக்கு போய் அந்த கேஸை விடாமல் ஃபாலோ பண்ணி நடத்தி டெய்லி கோர்ட்டுக்கு போகிறத வேலை
இல்லை, அவர் மேலே விமர்சனமும் பல இருந்தது. ஆனால்
இருந்தது. இருந்தாலும் கூட குற்றச்சாட்டுகளை ஆதாரம் இருந்தால் தான் அவர் போடுவார். அதுவும் லீகலாக கோர்ட்டில் போய் போடுவார். ஆனால் இவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, யார் மேலேயாவது பிடிக்காத ஆட்களை வந்து என்ன பண்ணுறது, நான் உடனே அவங்க மேலே அவதூறுகளை அள்ளி வருகிறது, அவங்க பர்சனல் வரைக்கும் போய் டேமேஜ் பண்ணி ஒரு 5-6 வீடியோ போடுறது, அவங்களை மிரட்டி மற்ற பணம் வாங்கக்கூடிய வேலைகள் மற்ற வேலைகள்லாம் செஞ்சு இது ஒரு தொழிலாகவே பண்ணிகிட்டு இருக்கார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஜி ஸ்கொயர் மேலே கடுமையாக தாக்கி தொடர்ந்து பேசிகிட்டே இருந்தார். ஒரு காலகட்டத்தில் ஜி ஸ்கொயர் நிறுவனம் வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டு இவர் மேலே இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கு, என்ன ஆதாரம்னு இல்லைன்னு மன்னிப்பு கேட்டுட்டு வந்துட்டார். இனிமேல் ஜி ஸ்கொயரை பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு. அப்போ முடிஞ்ச அளவுக்கு அடித்து பார்க்குறது, அவங்கள்ட்ட ஏதாவது வருதான்னு பார்க்குறது, இல்லையா அடுத்து வந்து அப்படி சரண்டர் ஆயிருது. இந்த மாதிரியான ஒரு நிலையற்ற தன்மையில் இந்த வேலைகளை இது ஒரு தொழிலாக ஒரு பொழப்பாக வச்சு பண்ணிட்டு இருந்தார். அதனுடைய உச்சகட்டமாக என்ன ஆகுது அப்படின்னா,
இல்லை, இந்த இடத்துல தான் கேள்வி வருது. ஒரு பத்திரிகையாளராக தன்னுடைய வேலையை செய்கிறார்ல, அதை அப்படித்தானே நம்ம பார்க்க முடியும்.
இவர் எந்த பத்திரிகையில் வேலை செஞ்சார், எந்த சேனலில் வேலை பார்த்தாரு, இவர் யார் பத்திரிகையில் எந்த பத்திரிகையில் வேலை பார்த்தார்? இவர் ஒரு காவல்துறையில் வந்து கடைநிலை ஊழியராக வேலை செய்தார். அவங்க அப்பா இறந்து போனதுனால அந்த பதவி இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கே வேலை பார்க்குறாரு. அங்கேயும் சில வேலைகள்லாம் பண்ணி சஸ்பென்ஷன் ஆகுறாரு. அதற்கு வெளியில் வர்றாரு. அங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதுறாரு. இதுதான் அவருடைய ட்ராவலு. அந்த புத்தகம் எழுத்தாளர்னு வேணால் சொல்லிக்கலாம், அவர் புத்தகம் எழுதியிருக்கிறார். பத்திரிகைனா நீங்கள் பத்திரிகை துறைக்கு போயிருக்கணும், பல ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணியிருக்கணும், பல சேனல்லையோ பல பேப்பர்லையோ ஒரு மாத பத்திரிகையிலோ வார பத்திரிகையிலோ ஒர்க் பண்ணியிருக்கணும். என்ன ஒர்க் பண்ணியிருக்காரு இவர்? பத்திரிகையாளர்னு இவர் சொல்லிக்கிறாரு, சமூக ஆர்வலர்ன்ற மாதிரி சொல்லிக்கிறாரு, ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கிறாரு. ஆனால் அதை பயன்படுத்தி கொண்டு, பத்திரிகையாளர்ன்ற பேரை பயன்படுத்தி கொண்டு யாரையாவது ஒருத்தரை தாக்கி அவர்களை மிரட்டி அவர்களை பணம் பறிக்கக்கூடிய வேலையை தான் அவர் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு காலகட்டத்தில் அவங்க இவர் சொல்கிற விஷயத்துக்கு வழிக்கு வந்துட்டாருன்னா வேறு பக்கம் போயிடுவார். அடுத்து ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு பிஸ்னஸ் மாதிரி அதை வேலையை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக தான் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் வந்து அங்கே போகக்கூடிய வேலைக்கு போகக்கூடிய பெண் காவலர்களை ரொம்ப தரம் தாழ்ந்து, அதாவது காவல்துறையினுடைய வேலைகள் வந்து ரொம்ப கஷ்டமான வேலை, நேரம் கிடையாது, காலம் கிடையாது. அதுவும் பெண் காவலர்கள் எப்படி வேலை பார்க்குறாங்க, நேரம் காலம் இல்லாமல் தெரியும். இத்தனை பேர் பாரா நிற்கிறாங்க, ரோட்டில் நிற்கிறாங்க, ரொம்ப வெயிலையும் மழையிலும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பொதுவாக பெண்கள் காவல்துறைக்கு வரதே ரொம்ப அபூர்வமாக தான் வருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய பெண்களை வந்து அங்கே காவல்துறையிலே அவர்களை கொச்சைப்படுத்துகிற மாதிரி ரொம்ப நம்ம இதை சொல்லக்கூடாத வார்த்தைகள்லாம் அங்கே பயன்படுத்தி ஓப்பனாக சொல்கிறார். இந்த ஒரு பர்டிகுலர் அதிகாரிக்கு இவங்கெல்லாம் வந்து இதாக இருக்கிறாங்க, அவங்க வந்து பச்சை குத்திருக்கிறாங்க, நெஞ்சில் கையில் பச்சை குத்திருக்கிறாங்க, அவங்க இவருக்கு அவர் தொடர்பு, இவங்க அவர் தொடர்பு. அது துறை ரீதியாக நீங்கள் வந்து ஆதாரத்தை கொடுங்கன்றேன்.
ஓகே.
சமூக வலைத்தளங்களில் வச்சு அந்த அவங்களுக்குன்னு குடும்பம் இருக்கு இல்லையா? குற்றம் சாட்டப்படக்கூடிய ஒரு பெண் காவலருக்கு ஒரு குடும்பம் இருக்கும், குற்றம் சாட்டப்பட்ட ஒரு ஆண் காவலர் இருந்தால் அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கும். அவர்கள் தவறு செய்திருந்தால் லீகலாக நீங்கள் வந்து சீனியர் ஆஃபீஸர்கிட்ட கொடுங்க, அவர் நடவடிக்கை எடுக்கலைன்னா கோர்ட்டுக்கு போங்க. அதை விட்டுட்டு எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் அவதூறுகளை வந்து நீங்கள் வந்து பொது வெளியில் உட்காந்து அவங்கள மேலே குற்றம் சாட்டுறப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்க குடும்பம் பாதிக்கப்படும் இல்லையா? அதனோட உச்சகட்டமாக போயிடுச்சு.
ஓகே.
கிட்டத்தட்ட அவருக்கு 20க்கு மேற்பட்ட வழக்குகள் பெண்டிங் இருக்கா, எல்லாமே அவதூறு வழக்குகள் தான். அதனுடைய நீட்சியாக தான் இந்த வழக்கில் நேற்று தேனியில் வச்சு அவரை கைது பண்ணி கோயம்புத்தூர் கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்காங்க.
இப்போது நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ஒரு துறைக்குள்ளே நடக்கிற பிரச்சனையை அவர் அணுகும் பொழுது அந்த துறையில் நடக்கிற பெண்களுக்கு நடக்கிற அத்துமீறலையும் அவர் சொல்கிறாருன்னு பார்க்கலாமா, இல்லை அந்த பெண்களையே கொச்சைப்படுத்துறாருன்னு புரிஞ்சுக்கலாமா? இது
நீங்கள் அம்பலப்படுத்துகிறாரு அப்படின்னா அவங்க முழுவனதாக அவங்க சொல்லியிருக்காங்களா இவர்கிட்ட வந்து?
விக்டிம்ஸ் யாராவது அவர்கிட்ட பேசு.
இருக்காங்களா? அப்போ நீங்கள் எனக்கு நான் ஒரு பாதிப்பு, என்னால் மேல்மட்ட அதிகாரிகள்ட்ட நான் சொல்ல முடியாது, நீங்கள் இதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுங்கள், ஓப்பன் பண்ணுங்கள், பட் என் பேர் வரக்கூடாதுன்னு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் அதை வந்து ஆதாரம், இதெல்லாமே ஆதாரம் இருந்தால் தான் பேச முடியும். ஏன்னா ஒரு காவல்துறைங்கிறது ஒரு உயரிய பதவி இருக்குது, அந்த பதவியில் இருக்கக்கூடியவர் மேலே குற்றம் சாட்டுறப்ப ஆதாரம் இல்லாமல் எப்படி பண்ணுவீங்க? நீங்கள் அவங்க ஆதாரத்தை வெளியிடுங்க. இந்த மாதிரி இந்த காவல்துறை அதிகாரிக்கும் இந்த காவல்துறை அதிகாரிக்கும் இந்த மாதிரி இருக்குது, இந்த பாருங்கள் ஃபோட்டோ பாருங்கள், இந்த மாதிரி வீடியோ பாருங்கள், இவங்க பேசின ஆடியோ பாருங்கள். இன்றைக்கி ஆடியோ வீடியோலாம் சாதாரணமாக வருது. எந்த ஒரு விதமான ஆதாரமும் இல்லாமல் எனக்கு அங்கேருந்து சோர்ஸ் வந்துச்சு. ஜார்ஜ் புஷ் சொன்னார், இங்கே இருந்து டொனால்டு ட்ரம்ப் எனக்கு சொன்னார், இங்கே இருந்து இவர் பழைய ஒபாமா எனக்கு வந்து சோர்ஸ் கொடுத்துருக்காரு, எனக்கு எல்லா பக்கமும் சோர்ஸ் இருக்குது, அங்கேருந்து வருது இங்கேருந்து வருதுன்னு கட்டுக்கதையாக சொல்கிறார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை பற்றி கடுமையாக பேசுகிறார். நானும் அவரை பார்க்க போனேன், உதயநிதியும் அவர் நின்றுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்கிறாரு, அழகிரி அவர்களுடைய பையன் வந்து உடல்நிலை சரியில்லாமல் போனதுக்கு அவர் போதை பழக்கத்துக்கு அடிமையானார், அந்த பையன் என்கிட்ட வந்து நிறைய கதைகள் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க இந்த மாதிரி ஆட்களுக்கு இறங்கி வந்து அவங்க பதில் சொல்ல வேணாம்னு கடந்து போயிடுறாங்க. இப்போ அந்த மாதிரி தொடர்ந்து இவர் அவதூறுகளை யாருப்பா ஒரு சார்பாக வந்து எடுத்து அவங்க காலி பண்ணுற வேலையை இதை வச்சு பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனுடைய நீட்சியாக தான் இந்த வழக்கு இன்னைக்கு போட்டிருக்காங்க, கைது பண்ணி.
இல்லை, இப்போ நீங்கள் அந்த வழக்கு தொடர்பாக வந்த அந்த வீடியோ மிக முக்கியமாக பேசப்பட்டது என்னென்னா, இவர் நடத்திட்டு இருக்க அந்த சவுக்கு மீடியாவை முடக்கிறதுக்கான வேலையை இந்த அரசு பண்ணுது. குறிப்பாக அந்த மீடியாவில் ஒர்க் பண்ணுற பசங்க, கேமராமேன், ஆங்கர்ஸ்லேருந்து கூட ஒர்க் பண்ணுறவங்கலேருந்து எல்லாருக்குமே வந்து உளவுத்துறை வந்து அவங்கள கண்காணிக்குது, அவங்கள ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குது. அரசு கேள்வி கேட்பறதாலேயே எனக்கு இந்த மாதிரியான நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொல்கிறார். இதை நம்ம எப்படி பார்க்க?
இல்லை, அந்த அதில் வேலை பார்க்கக்கூடிய லியோங்கிறவர் வந்து ஒரு பெண் விவகாரம் தொடர்பாக அவர் மேலே ஒரு பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவர் தலைமறைவாக இருக்கிறாரு. அது முத்தலீஃப் அப்படிங்கிறவர் வந்து வேலையை ரிசைன் பண்ணியிருக்கிறாரு. மற்ற மற்ற ஆள்கள்லாம் வந்து அவங்க இவர் சொல்கிறார் நெருக்கடி கொடுக்குறாங்க, அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. என்ன அப்படி நெருக்கடி கொடுத்தா அவங்க அதிகபட்சம் வெளியில் வந்து பேசலாம்.
இல்லை, எஃப்ஐஆர் டம்மி எஃப்ஐஆர்லாம் போடுறாங்க. ஒன்றும் இல்லாத கேஸுக்கெல்லாம் எஃப்ஐஆர் போட்டு அந்த பையனை வந்து
இல்லை, இவருக்கு தான் இவ்வளோ பெரிய சோர்ஸ், இவ்வளோ பெரிய பேக்ரவுண்ட் இருக்குல்ல, அதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியதானே அவர். இவருக்கு இவ்வளோ பெரிய சோர்ஸ் இருக்குது, இவ்வளோ பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது, எல்லா சிஎம் வீட்டில் நடக்கிறதெல்லாம் பேசுகிறாரு, சிஎம் வீட்டுக்குள்ள நடக்கிறதெல்லாம் பேசுகிறாரு. உதயநிதி ஸ்டாலினும் முதலமைச்சர் வீட்டுக்குள்ள என்ன உட்காந்து பேசியிருக்காங்க இத்தனை மணிக்குங்கிறதெல்லாம் சொல்கிறாருல. அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறவர் தாங்க வேலையை பார்க்க ஒரு ஆளை மிரட்டுறாங்கன்னா அவங்கள வந்து பெரிய அளவில் எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியதானே. அதை ஏன் பண்ணல? அப்போ தனக்கு ஒரு பிரச்சனை வர்றப்ப கூட ஆளை சேர்த்துக்கிறது, எனக்கு மட்டும் கிடையாது, என்னை எல்லாரையும் சேர்த்து இது பண்ணுறாங்க. இது ஒரு ஃபார்முலா இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஆளுக்கு பிரச்சனை வரப்போ எனக்கு மட்டும் இல்லைங்க, பக்கத்துல பாயாசம் ஒதுக்குன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, என் மொத்த ஆளையும் சேர்த்து இது பண்ணுறாங்க, என்னை காலி பண்ண போகிறாங்க, ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு என்னை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, என் மேலே 20 வழக்குகள் இருக்குது அப்படின்னு. இப்போ 20 வழக்குகள் இருக்குன்னா அந்த வழக்குகள் பொய் வழக்கு, நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, என்னை அரெஸ்ட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க, ஆண்டிபடி ஜாமீன் வாங்குங்க, முன்ஜாமீன் வாங்குங்க, ஏன் பண்ணல? அப்போ உங்கள் மேலே தவறுகள் இருக்குது, இதை வைத்து அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதுதான் இன்றைக்கி வெட்ட வெளிச்சமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நக்கீரன் கோபால் எடுத்துக்கலாம், நக்கீரன் பத்திரிகை எடுத்துக்கலாம். ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி இருக்கிறப்ப அந்த பத்திரிகைக்கு மேலே ஏகப்பட்ட அடக்குமுறைகள் ஏவப்பட்டது. ஆனால் அதுலேருந்து யார் ஓடி போனாங்களா? இல்லை அந்த பத்திரிகை முடங்கி போச்சா? அவரிடம் கொஞ்சம் ஓரளவுக்கு அது ஆரம்பம் இருக்க போய் அது இருக்கிற விஷயங்கள் உண்மையாக இருக்க போய் ஆதாரத்தோடு போடுவார். நக்கீரனில் நீங்கள் ஒரு விஷயம், ஒரு நித்யானந்தா சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், வீரப்பன் சம்மந்தப்பட்ட விஷயமா, அது எந்த சோர்ஸ்லேருந்து வந்தது, யார் கொடுத்தாங்க விட்டுருங்க, எவிடன்ஸோடு போடுறாங்க.
ஏதாவது எவிடன்ஸ் கையில் வச்சுப்பார்.
அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் அந்த நக்கீரன் நடத்த முடியுது. அவங்க மேலே ஜெயலலிதா அவர்கள் ஏகப்பட்ட வழக்குகள் போட்டாங்க. நக்கீரன் கோபால் அவர்கள் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கிறார், எல்லாம் வந்து ஓடி ஒளிஞ்சோம், எங்கள் ஆஃபீஸருக்கு எல்லாருமேலேயும் வழக்கு போட்டாங்க. எல்லா வழக்குகளையும் தாண்டி அவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னா சட்ட ரீதியாக அவங்க போராடி தான் வெளியே வந்திருக்காங்க. அப்படி சட்ட ரீதியாக போராடுங்க, உங்கள் மேலே தவறுகள் என்ன?
அப்போ மீடியாவில் அதை சொல்லவே கூடாதுன்றீங்களா? அரசு ஒரு தவறு செய்யுதுன்னா அதை சொல்லவே கூடாது அப்படின்னு.
ஆதாரம் இருந்தால் தவறுகளை சுட்டி காட்டுறதா ஒரு மீடியாவுடைய வேலை. அவதூறுகளை பரப்பாதீங்கன்றேன், தவறாக இருக்கிற பட்சத்தை சுட்டி காட்டுங்கன்றேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு அமைச்சர் மேலே நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க, இந்த அமைச்சர் இங்கே பல கோடி ரூபா ஊழல் வாங்கியிருக்காருன்னா அதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் எடுத்து போடுங்கன்றேன்.
இன்றைக்கி ஆடியோ வீடியோ வந்துருச்சு, போடுங்கன்றேன். நீங்கள் போகிற போக்கில் உட்காந்துக்கிட்டு அவர் அப்படி பண்ணார், இவர் 200 கோடிக்கு வாங்கியிருக்காரு, நிவேதா பெத்துராஜுக்கு துபாயில் வீடு வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்றாரு. அதுக்கு என்ன ஆதாரம்? அந்த பெண் கண்ணீர் விட்டு கதறி வீடியோ போடுது, எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்கு ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, நான் சினிமா விட்டே ஓடி போய் இன்றைக்கி விலகி போய் இன்றைக்கி துபாயில் வாழ்ந்துட்டு இருக்கேன், சம்மந்தமே இல்லாமல் ஏன் பேரை எடுத்து என் வாழ்க்கையை ஏன் கெடுக்கிறீங்கன்னு அந்த பொண்ணு கதறுது. அப்போ துபாயில் ஒரு வீடு வாங்கி கொடுத்ததுக்கு என்ன ஆதாரம்? போகிற போக்கில் யாரையாவது ஒரு டேமேஜ் பண்ணுறது, போகிற போக்கில் யாரையாவது புழுதி வாரி தூத்துறது. இப்போ நீங்கள் நிவேதா பெத்துராஜுக்கு துபாயில் வீடு வாங்கி கொடுத்துருக்காருன்னா அவர் பேர் நேரடியாக வாங்கி கொடுக்காட்டியும் சோன் சோன் பார்ட்டிக்கு இவர் மூலியமாக அவருக்கு வாங்கி கொடுத்துருக்கு, இந்த டாக்குமெண்ட் பாருங்க அப்படி தூக்கி போடுங்க.
ஓகே ஓகே
ஆதாரத்தின் மீது ஒரு விஷயத்தை நீங்கள் வைக்கணும். ஆதாரம் இல்லாமல் அவதூறுகளை பரப்புறது. உங்களுக்கு ஒரு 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 சாரார் வந்து பிடிச்ச சாரார் வந்து நீங்கள் இவரை வந்து டேமேஜ் பண்ணுங்க அப்படின்னா அவங்க அவரை பற்றி தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு அவரை பற்றின வீடியோ போடுறது, அவரை பற்றி தாக்குறது, அப்புறம் அந்த அந்த அசைன்மெண்ட் முடிஞ்சோடனே இன்னொருத்தர் பக்கம் போகிறது, இதை வந்து ஒரு தொழிலாகவே தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது வழக்குகள் பாதிக்கப்பட்டவர்கள் வழக்கு போட மாட்டாங்களா? அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் போட்ட அவதூறு வழக்குகள் தான் 20 வழக்குகள் மேலே இருக்குது. அதுதான் இன்றைக்கி கோர்ட்டுக்கு வந்திருக்கு.
சரிங்க. இப்போ இந்த வழக்கில் மிக முக்கியமான வழக்கு காவல்துறை பெண்களை அல்லது பெண் காவலர்களை அதிகமாக கிட்டத்தட்ட அவதூறாக பேசின ஒரு வார்த்தை.
பெண் காவலர்களை
இப்போது துறையில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் உங்களுக்கு ஒரு உயர் பதவி வருது அப்படின்றது அந்த இடத்துல நடக்கிற ஒரு சுரண்டல். இதை இவர் வந்து இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லாமல் இது பண்ணாதான் கொடுக்குறாங்க, இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பெண்களை அவதூறாக பேசுகிறத நம்ம எப்படி ரெண்டுத்தையும் ஹேண்டில் பண்ணி பார்க்குறது?
இல்லை, இது அப்படி ஒரு விஷயம் உள்ள நடக்குதுன்னா அது தவறான விஷயம், கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். அதை சரி செய்கிறதுக்கு இவர் என்ன செய்யணும்? ஒரு பத்திரிகையாளராக, ஒரு சமூக பொறுப்புள்ளவராக நீங்கள் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? பொது வழியில் இப்படி அந்த அவங்கள அசிங்கப்படுத்துகிற மாதிரி பண்ணுறது சால்வ் ஆகுமா? அது அதுக்கு சட்ட ரீதியாக நீங்கள் என்ன எடுக்க முடியுமோ நடவடிக்கை எடுங்கன்ற. கோர்ட்டுக்கு போங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது, கோர்ட்டு நீங்கள் நேராக ஏதாவது ஒரு ஆக்ஷன் கொடுங்க, ஒரு டைரக்ஷன் கொடுங்க அப்படின்னு போயிருங்க. உள்துறை செக்ரட்டரியை பார்த்து பேசுங்க. இல்லை அதிகம் எதுவுமே நடக்காத பட்சத்தில் நீங்கள் ஆதாரத்தோடு போடுங்கன்றேன். இந்த சோன் சோன் டிஎஸ்பி, இந்த சோன் சோன் ஐஜி வந்து இந்த சோன் சோன் இதோட பேசிகிட்டு இருக்காரு, இதை பாருங்கள், ஆதாரத்தை எடுத்து போடுங்க, வீடியோ ஆதாரம் போடுங்க, ஆடியோ ஆதாரம் போடுங்க. இல்லை சம்மந்தப்பட்ட அந்த பெண் காவலரை கூட்டு வந்து பேசுகிற சொன்னாங்கன்னா அவங்கள ஃபேஸை வந்து மார்பிங் பண்ணி நீங்கள் வந்து வீடியோ போடுங்க, என்னை பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு. எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் போகிற போக்கில் அவதூறுகளை ஒரு முக்கியமான ஒரு துறையின் மீது, முக்கியமான காவலர்கள் மீது வைக்கிறது எப்படி தவறு? எப்படி நீங்கள் ஏற்றுக்குருவீங்க? இப்போ நீங்கள் அதை கோர்ட்டில் கேட்பாங்க, நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசியிருக்கீங்களே, இது என்ன ஆதாரம் அப்படி கேட்பாங்க. கோர்ட்டில் அவர் ஆதாரம் இருந்தால் கொடுத்துட்டு நிரபராதின்னு வெளியே வரட்டும்.
இப்போது இதே வார்த்தையை எஸ்வி சேகர் முன்னாடி சொல்லியிருந்தார். பத்திரிகையாளர்கள், பெண் பத்திரிகையாளர்லாம் பதவிக்கு அதிகமாக போகிறதுக்கு மேலே இருக்கிற உயர் அதிகாரிகள்கிட்ட சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே டோன். ஆனால் எஸ்வி சேகருக்கான ஒரு நடவடிக்கையும் சவுக்கு சங்கருக்கான நடவடிக்கையும் ஒன்றாகவே இல்லை.
அப்போ போன முறை யார் ஆட்சியில் இருந்தார்? எஸ்வி சேகர் மீது வழக்கு போடுகிற பொழுது பத்திரிகையாளர்கள் எஸ்வி சேகர் வீட்டை முற்றுகையிட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு. அப்படி இருந்தும் கூட எஸ்வி சேகரை கைது செய்ய முடியவில்லை. அப்பொழுது இருந்தது அதிமுக ஆட்சி.
அதிமுக ஆட்சி எஸ்வி சேகர் எந்த பேக்ரவுண்டில் இருக்கிறாரு? எஸ்வி சேகருடைய அண்ணி அப்போ வந்து என்னவா இருந்தாங்க? சீஃப் செக்ரட்டரியாக இருந்தாங்க. அவருக்கு பேக்ரவுண்டில் பழைய பல இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தது. அதிமுக பிஜேபி எவ்வளோ இணக்கமாக இருந்துச்சு. அப்படிங்கும்போது அவருக்கு எப்படி வழக்கு போடுவாங்க? முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்துட்டார். அதுக்கு பேர் கோர்ட்டில் கேஸ் இருந்துச்சு. இப்போ தான் அந்த கேஸ்லாம் முடிஞ்சுச்சு. அப்படிங்கும்போது அதனுடைய பேக்ரவுண்டு வேறு. இன்றைக்கி இருக்கிற ஆட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினோட ஆட்சி. அது வந்து ஓரளவுக்கு நியூட்ரலாக நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். இன்றைக்கி வெளியில் வந்துருச்சு. இன்றைக்கி நீங்கள் அரெஸ்ட் பண்ணலைன்னா நாளைக்கு கோர்ட்டில் வந்து காவல்துறையை வந்து வழக்கு போடும், உங்களை ஏன் ஒன்றும் அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கீங்கன்னு கோர்ட்டு கேட்கும். அப்படிங்கும்போது நடவடிக்கை எடுத்துருக்காங்க.
இப்போ இவருடைய வண்டியில் கஞ்சா இருந்ததுன்னு சொல்லப்படுது. அது பொய்யனும் சொல்கிறாங்க, இது உண்மையாக இருக்காது, வாய்ப்பு இல்லை.
இல்லை, அது இது வரைக்கும் உறுதிப்படுத்தப்படாத தகவல். கஞ்சா இருந்ததை கைது பண்ணாங்க அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படாத தகவல். அவரை தேனியில் வச்சு கைது பண்ணியிருக்கிறாங்க, அது வரைக்கும் உண்மை. மிச்ச விஷயங்கள்லாம் போலீஸ் தரப்புல இருந்து தான் அவர் கைப்பற்றப்பட்டப்ப ஏதோ எவ்வளோ பணம் இருந்துச்சு, எதுவும் ஆயுதம் இருந்துச்சா, எதுவும் போதைப் பொருள் இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் போலீஸ் தரப்புலேருந்து கொடுக்கறது தான் இறுதிக்கட்டமான நிலவரம். மற்றபடி வர்றதெல்லாம் ரூமராக தான் இருக்குது.
சரிங்க. இப்போது அவர் கைது பண்ணி ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. கிட்டத்தட்ட இந்த ஆக்சிடெண்ட்டை அவங்க எப்படி வெளியில் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னா, அவருடைய உயிருக்கே ஆபத்து, காவல்துறை அவர் உயிருக்கு ஏதோ ஒன்று பண்ண போகுது அப்படின்ற ஒரு இடத்துக்கு தள்ளுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மர்மமான முறையில் ஒரு மரணம் அப்படின்ற இடத்துக்கு தள்ளுறாங்க. அந்த அளவுக்கு போகுமா அரசு? அப்படி அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா? இதில்
அவரே வந்து காவல்துறை வந்து மர்டர் பண்ண போகிறாங்க, ஆக்சிடென்ட் பண்ணி அவர் காலி பண்ண போகிறாங்க அப்படின்னா இவ்வளோ ஓப்பனாக பண்ணுவாங்க? காவல்துறை அவ்வளவு மட்டமாவாக இருக்க போது சொல்லுங்க பாப்போம். அவ்வளவு லேசியாவாக இந்த விஷயத்தை செய்ய போகிறாங்க? இப்போ இந்த மாதிரியான ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிற பட்சத்தில் எதிர்கட்சிகள் முதற்கொண்டு எல்லோரும் இதை பற்றி பேசுவாங்க அப்படின்னு அரசுக்கு தெரியாதா?
கூடுதலான கவனம் வரும்.
கூட கவனம் எப்படி பேச? இது நடந்தது எப்படின்னா ஒரு தற்செயலாக நடந்த ஒரு சிறு விபத்து. அதாவது தேனியிலேருந்து கைது பண்ணியிருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஓட்டிட்டு வர காவலரும் ஒரு மனிதர் தானே, அவருக்கும் தூக்கம் இருக்கும், வசதி இருக்கும். அந்த அசதியில் ஏதோ ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. பெரிய ஆக்சிடென்ட்லாம் கிடையாது, சிறு ஆக்சிடென்ட் தான். அதுக்கு காவலருக்கு தான் சிறு சிறு காயங்கள் ஏற்பட்டிருக்கு, இவருக்கு பெருசாக காயம் இல்லை. உடனே மாற்று வண்டியை வர சொல்லி ஃபஸ்ட் சைடு கொண்டு போய் காமிச்சு இவருக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லைன்னு சொன்ன பிறகு கோர்ட்டில் போய் ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க.
இல்லை, ஒரு என்கவுண்டர் செக்ஷன் வரைக்கும் அது போகுது, அந்த அளவுக்கு போகிறாங்க.
இல்லை, இவர்களுடைய கற்பனை தான், இவர்களுடைய கற்பனை தான்.
ஓகே.
அந்த அளவுக்குலாம் வந்து ஓப்பனாக வந்து செய்ய முடியுமா இன்னைக்குள்ள சூழ்நிலையில்? சமூக வலைதளங்கள் நிறைஞ்சிருக்கு. அப்படி செஞ்சால் அரசாங்கத்தின் மேலே கெட்ட பேர் தானே வரும். அதை எப்படி செய்வாங்க? இதுவே எனக்கு தெரிஞ்சு என்ன நடந்திருக்குன்றது போலீஸ் தரப்புல இருந்து முழு விளக்கம் கொடுத்த பிறகு தான் தெரியும். இது யார் பண்ணாங்க, இல்லை உண்மையிலேயே நடந்ததா, இல்லை இது உள்ளுக்குள்ளே என்ன நடந்ததுங்கிறது போலீஸ் தரப்புலேருந்து முழு அறிக்கை வந்த பிறகு தான் தெரியும். ஆனால் இதை வந்து அரசாங்கம் செய்திருந்தால் அரசாங்கம் இந்த மாதிரியான வேலையை இந்த நேரத்தில் செய்திருக்காது. ஏன்னா இது வந்து இந்த மாதிரி நடந்தால் அது ஒட்டுமொத்த மீடியாவுக்கும் மொத்தமாக அட்டென்ஷன் போய் அங்கே விழுகும், அது வேறு மாதிரியான அனுதாபம் மாறும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதை செய்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அடுத்த கட்டமாக இது எப்படி போகும் நகரம்?
அடுத்த கட்டமாக இவர் தரப்புலேருந்து அவர் மேலே வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும்.
நீதிமன்றம் என்ன சொல்ல போகுதுங்கிறத பொறுத்து தான் அவருடைய தண்டனை அப்படிங்கிறது தெரியும்.
ஆனால் ஒரு மாதத்துக்குள்ளேயே வெளில வந்துடுவேன், நான் திரும்பவும் அடிப்பேன் அந்த இடத்துக்குலாம் போகுது. அதை நம்ம எப்படி பார்க்கறது?
இல்லை, அவருடைய கான்ஃபிடென்ட்டு அவர் மேலே ஒரு மேலே நான் தவறு செய்யலை, சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குது, அதெல்லாம் நிரூபித்து வெளியே வருவார்னா சட்ட ரீதியாக போராடட்டும். அவருக்கு அட்வொகேட் டீம் இருக்காங்க, விங் இருக்காங்க, போராடட்டும். உண்மையிலேயே அவருக்கு ஆதாரத்தோடு இருந்தாருன்னா வெளியில் வரட்டும், வந்து பேசணும்.
இல்லை, எடப்பாடி உள்பட இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்.
எடப்பாடி பேசத்தாங்க செய்வார். எடப்பாடிக்கு தானே வேலை பார்த்துட்டு இருக்காரு அவர். கடந்த 2-3 மாதத்துக்கு அதிமுகவிற்கு இன்னொரு ஐடி விங்கை போல தான் எடப்பாடிக்கு, அதிமுக எடப்பாடிக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்படிங்கும் போது வேறு யார் இதை பற்றி இன்றைக்கி பேசியிருக்கிறா? யாருமே பேசலை. எடப்பாடி பழனிசாமி தான் பேசியிருக்காரு. அப்போ தன்னுடைய ஆளை ஒருத்தரை வந்து
இல்லை, எதிர்கட்சின்ற அந்தஸ்துலேருந்து பேசியிருக்கலாம், அப்படி தானே பார்க்க முடியும்.
எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குற ஏன் சீமான் ஏன் பேசலை, அண்ணாமலை ஏன் பேசலை? நீ வர காலத்தில் வேறு வழி இல்லாமல் பேசுவாங்கன்னு வச்சுங்க. எடுத்தவொடனே ஏன் பேசலை இவங்கெல்லாம்? அவங்க அரெஸ்ட் பண்ண போகிறது ஒரு நாளைக்கு முன்னாடி தெரியாமையா இருக்கும் ஒரு கட்சியினுடைய தலைவர் நிர்வாகிகள்லாம். அப்போனா இவரை பற்றி, இவருடைய ஸ்டாண்டர்டை பற்றி, இவர் எந்த நேரத்தை எந்த மாதிரி பேசுவார், யாருக்கு யாருக்கு காசு கொடுத்தா பேசுவார், யாருக்கு காசு கொடுத்தா எது பேசுவார்னு எல்லா பக்கமும் இவர் வந்து உரண்டு எழுத்து வச்சிருக்கிறாப்புல. நாம் தமிழ் சஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு பேசுவார்.
ஐபிஎஸ் ஆஃபீஸர்ல சஸ்பெண்ட் பண்ணணுன்ற அளவுக்கு
நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களை வந்து அவர் தான் முதல்ல ஒரு ஜெயிலேருந்து வந்த பிறகு கூப்பிட்டு ஆதரவு கொடுத்தாரு, ப்ரெஸ் மீட் வச்சார், தம்பி நான் இருக்கேன்னு அணைச்சிக்கிட்டாரு. கடைசியில் ஒரு சின்னத்தை கூட காப்பாற்ற முடியல உன்னால், நீ எப்படி கட்சியை காப்பாற்ற போகிறோன்னு அவரை போய் எழுதிட்டு வந்தார். இப்படி அவர் போகிற பக்கம்லாம் ஒரே வில்லங்கம் தான். அப்படிங்கும் போது யாரும் பெருசாக ரியாக்ட் பண்ணிக்கல. இப்போ செய்திருப்பாருங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் எல்லாம் அமைதியாக இருக்கிறாங்க.
எடப்பாடிக்கு மட்டும் அந்த எண்ணம் வரல.
எடப்பாடி வந்து தன்னுடைய ஆள், அவர் தன்னுடைய ஐடி விங் அட்வைசர் மாதிரி இருக்கிறார் அவர். அப்படிங்கும் போது எடப்பாடி வேறு வழியில் கொடுத்தாகணும்.
கிட்டத்தட்ட இந்த நகர்வு என்பது ஒரு பெண் காவலர்களை எப்படி பார்க்கணும் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அவதூறாக பேசுகிறவங்க மீது என்ன மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க, அந்த நடவடிக்கையை அவங்க சட்ட ரீதியாக அணுக போகிறாங்க அப்படின்றத மிக தெளிவாக எடுத்து வைத்தீங்க. உங்கள் நேரத்துக்கு உங்கள் கருத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.